விருத்தாசலத்தில் மக்கள் வாழ்வாதார வகைகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை கோட்டாட்சியர் துவக்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் திருக்குளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரியில் இந்திய அரசு தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம், மத்திய மக்கள் தொடர்பகம் மற்றும் மண்டல அலுவலகம் நடத்திய மத்திய அரசின் மக்கள் வாழ்வாதார வங்கிகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விருத்தாசலம் கோட்டாட்சியர் விஷ்ணுபிரியா சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் மக்கள் தொடர்பு துறை சென்னை மண்டல இயக்குநர் காமராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மண்டல உதவி துணைத் தலைவர் நாகேந்திரன், புதுச்சேரி மண்டல துணை இயக்குநர் சக்திவேல், கோட்டாட்சியர் விஷ்ணுபிரியா, கல்லூரி முதல்வர் முனியன், மாவட்ட அங்கன்வாடி திட்ட அலுவலர் கலைச்செல்வி, மாவட்ட சமூக நல அலுவலர் வருவாய் வட்டாட்சியர் அரவிந்தன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் லட்சுமி, கணேசன் ஆகியோர் பங்கேற்று மத்திய அரசின் மக்கள் நல திட்டங்கள் குறித்தும், வங்கிக் கணக்கு பெறுவது தொடர்பான வழிமுறைகள் குறித்தும், வங்கிகள் மூலம் எதிர்கால சேமிப்பில் பலனடைவது குறித்தும், அஞ்சல் துறை மூலம் வழங்கப்படும் வங்கி திட்டம், பாரத பிரதமரின் இலவச கேஸ் பெறுவது உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்து மாணவர்கள் இடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த மாணவர்கள், ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்று நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.